எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கக்கூடிய அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீது தாக்குதல் நடந்திருக்குது. அவரை தாக்குறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஏன் நடந்துச்சு, என்ன காரணம், இந்த சம்பவம் எப்போ நடந்துச்சு அப்படின்றது மாதிரியான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை நேரம் இருந்தால் பொறுமை இருந்தால் கவனியுங்கள். விஷயம் என்னன்னாங்க, இந்த கள்ளக்குறிச்சி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் அரசாங்கத்துக்கு வரி கட்டாத திராவிட பானத்தை குடிச்சிட்டு பல பேர் மண்டே போட்டான். அது என்னப்பா அரசாங்கத்துக்கு வரி கட்டாத திராவிட பானம்னு சொல்கிற, ஆனால் நியூஸ் மீடியாக்கள்லாம் வேற மாதிரி சொல்லுதே, அது வந்து கள்ள சாராயம் சொல்கிறாங்க, விஷம் சாராயம் சொல்கிறாங்க, இல்லை நீ என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியாயமாக நான் பயன்படுத்துகிற வார்த்தை தான் மிகச்சரியான வார்த்தை. சரியாக இதைத்தான் தமிழர்கள் பேசியிருக்கணும். அரசாங்கத்துக்கு வரி கட்டாத திராவிட பானம். என்ன அரசாங்கத்துக்கு வரி கட்டாத திராவிட பானம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கத்துக்கு வரி கட்டி இந்த மிடாஸ் மாதிரியான கம்பெனிகள், அது மாதிரி கம்பெனிகள் நீங்கள் தயாரித்து அரசாங்கத்துக்கு வரி கட்டி முறைப்படி GST number போட்டு கம்பெனியில் எம்ப்ளாயீஸ் எல்லாம் ரெக்வயர் பண்ணி எடுத்து அவங்களெல்லாம் கரெக்டாக சம்பளம் அக்கௌண்ட்டில் போட்டு அரசாங்கத்துக்கு கணக்கு காமிச்சு அந்த சாராயத்தை, அந்த திராவிட பானத்தை நம்ம தமிழகத்தின் டாஸ்மார்க் கடைகளுக்கும் இன்ன பிற பகுதிகளுடைய டாஸ்மார்க் கடைகளுக்கும் சேல் பண்ணி அது மூலமாக லாபத்தை பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சரிங்க நல்ல சாராயம் தயாரிக்கிறவராகிடுறீங்க. ஏன்னா நீங்கள் அரசாங்கத்துக்கு வரி கட்டிட்டீங்க. அதுவே நீங்களாக தயாரித்து அரசாங்கத்துக்கு வரி கட்டாமல் டேக்ஸ் கட்டாமல் இருந்து பண்ணீங்கன்னா அது பேர் கள்ள சாராயம். இப்போ இந்த நல்ல சாராயத்தை ரெண்டாக பிரிக்கலாம். என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கம் ஏற்கனவே நல்ல சாராயம்னு சொல்லி டாஸ்மார்க்கில் விற்கிறத நீங்கள் கூடுதலாக ஒரு 10 பாட்டில் வாங்கி இல்லை 50 பாட்டில் வாங்கி நீங்கள் வீட்டில் உட்காந்து சேல் பண்ணுறீங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச பொட்டி கடையில் உட்காந்து சேல் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இல்லீகல் செல்லர். ஏன் நீங்கள் அனுமதி பெற்று நான் ஒரு ஏசி பார் நடத்த போகிறேன், எலைட் பார் நடத்த போகிறேன் அப்படின்ற பேரில் பார் நடத்துறதுக்கு லைசன்ஸை வாங்கி ப்ராப்பராக அதில் ஸ்நாக்ஸ் எல்லாம் உள்ளேயே நீங்களே வச்சு அந்த டாஸ்மார்க் கடையில வாங்கி பக்கத்து இடத்துல கூடிய டாஸ்மார்க் அந்த நீங்கள் அந்த எதுனா எலைட் பாரில் வச்சு நீங்கள் விற்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கி இங்கே ஒரு 500 ரூபாய்க்கு விற்றீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன் அந்த 100 டேக்ஸ் கட்டிட்டீங்க, இங்கே விற்கக்கூடிய 500க்கும் டேக்ஸ் கட்ட போகிறீங்க, அரசாங்கம் கண்டுக்காது. அது நீங்கள் டேக்ஸ் கட்டாமல் தனியாக வாங்கி வீட்டில் வச்சிங்கன்னா நீங்கள் சாராயம் கள்ளத்தனமாக விற்கிறீங்கன்னு மதுவிலக்குத்துறை அப்படின்னு துறை உங்களை அரெஸ்ட் பண்ணி.
உங்களுக்கு சட்டம் புரிஞ்சல்ல? இன்னும் புரியலையா? பாண்டிச்சேரியிலேருந்து சாராயம் வர்றத தமிழ்நாட்டு சாராயம் விற்கிற தமிழ்நாடு எந்த எடுக்குது? பாண்டிச்சேரியில் வரி கம்மி, அங்கிருந்து வாங்கிட்டு வரும்போது தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு கஜானாவுக்கு வரி வந்து சேராது. ஆதலால் வரி கொடுக்காத சாராயத்தை அதிகமாக பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் வந்து சரிங்க அரசாங்கத்தை ஏமாத்துறீங்க அப்படின்றது தான் அந்த பகுதியில் செக் போஸ்ட்டில் போட்டு மதுவிலக்கு துறை பிடிக்குது. நீங்கள் தமிழ்நாட்டிலே வரி கட்டி குடிச்சா ஒன்றும் சொல்லாது. ஆக மொத்தம் கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, திராவிட பானத்தை நீங்கள் வரி கட்டி குடிங்க அப்படின்னு சொல்லுது. இப்போ தெளிவாக புரிஞ்சா? வரி கட்டாத திராவிட பானம் அதில் லாபம் அதிகமாக வரும்னு கண்ட கர்மாந்திரத்தை போட்டு எல்லாத்தையும் போட்டு தயாரிச்சிருக்காங்க. தயாரித்ததை குடிச்சிட்டு பாதி பேர் அல்பாயுசில் மண்டையை போட்டான். இந்த மண்டையை போட்ட சம்பவத்தை நாடு முழுமைக்கு இருக்கிற மீடியா என்னம்போ சுதந்திர போராட்ட தியாகிகள் போலவும் இவங்க என்னம்போ நாட்டுக்காக உயிரை விட்டது போலவும் அப்படியே அவங்களுக்கு பில்டப் கொடுத்து 24 மணி நேரம் நியூஸ் சேனலில் போட்டு இருக்கிற எல்லா நியூஸ் பேப்பர்களையும் எழுதி இவங்களை தியாகி போல காட்டிட்டாங்க. காட்டி வேற எந்த வேலை வீட்டு இல்லை, இவங்களை பற்றி அங்கே காட்டுற மாதிரி நியூஸ் மீடியா ஆகிப்போச்சு. இப்போ நாம் தமிழர் கட்சியில் என்ன நிலைப்பாடு எடுக்குது? உற்று நோக்குறாங்களா இல்லையா? இப்போ சாட்டை துரைமுருகன் அவர்களை தாக்குன சம்பந்தமாக சொல்ல போச்சோன்னா எதப்பா நீ எங்கேயோ சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வர்றேன், மேட்ருக்கு வர்றேன். இப்போ ஒவ்வொரு கட்சியும் ஒரு நிலைப்பாடு இருக்குது. கம்யூனிஸ்ட் சொல்லுது, இதை இந்த சாராயத்துங்கிறதே ஒழிக்கப்பட வேண்டியது தான், இது எப்படியா நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லுது. விசிகா சொல்லுது ரொம்ப தாமதமாக, எப்படிங்க எல்லாரும் அறிக்கை விட்டாங்களான்னு பார்த்துட்டு கடைசி அறிக்கை விடுறாரு நம்ம தலைவர். இல்லை இல்லை, இந்த மதுங்கிறதே நிப்பாட்ட வேண்டியது, அது கள்ள சாராயம் நல்ல சாராயம் என்ன எல்லாத்தையும் நிப்பாட்டிடுங்க அப்படிங்குது. காங்கிரஸ் என்ன சொல்லுது, கள்ள சாராயம்ங்கிறது ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று தான் அப்படின்னு நிப்பாட்டிக்குது. ஒவ்வொரு கட்சிகளும் ஒரு நிலைப்பாடு எடுக்கும்போது நாம் தமிழர் கட்சி நிலைப்பாடு என்ன அப்படின்னு தேடி வர்றாங்க. அப்படி தேடும் பொழுது செந்தமிழன் சீமான் அவர்கள் மிக தெளிவாக இந்த இந்திய அரசியல் வரலாற்றிலே சரின்னு பேசுகிற ஒரே ஒரு ஆம்பளை அவர் தான். சரியா சொல்கிறாப்புல. என்ன மேட்ரு? அவன் என்ன சாராயம் குடிச்சான்? குடிச்சா செத்து போன்னு தெரியுது, அதுக்கு என்னடா கள்ள சாராயம் நல்ல சாராயம்னு குடிச்சான் செத்துட்டான் விட்டு தொலை அப்படின்னு சொல்கிறாப்புல. இல்லை நிதி கொடுக்குறாங்க, ஆறுதல் நிதி. எவன் போட்டு காசை கொடுக்குறேன்? பட்டாசு தொழிற்சாலையில், பட்டாசு தயாரிக்கிற தொழிற்சாலையில் வயிற்று பொழப்புக்காக மாதம் சம்பளம் படி உழைச்சி சம்பளம் வாங்குறவன் வெடி விபத்தில் இறந்து போயிடுறான். அதில் வெடி விபத்தில் அந்த பெண்கள் இறந்து போயிடுறாங்க, வேலை பார்க்குறவங்க இறந்து போயிடுறாங்க. அதை அரசாங்கம் கண்டுக்கலை. கம்பெனி நடத்தின முதலாளி மேலே தான் வழக்கு தொடுக்குது, கம்பெனியோட லைசன்ஸை தான் கேன்சல் பண்ணுது. ஏதோ பொழைச்சி போ அப்படின்ற போல ஏதோ 50,000மோ 1 லட்சமோ கொடுக்குது. சாலை விபத்தில் நித்தம் மரணம், அரசாங்கம் செவிசாய்க்கலை, சாலையை சரி செய்யணும்னு நினைக்கல. இன்னும் இப்படி பல்வேறு விபத்துக்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் எதையுமே அரசாங்கம் செவிசாய்க்கலை. ஆனால் அரசாங்கத்துக்கு வரி கட்டாத திராவிட பானத்தை, அதாவது கள்ள சாராயத்தை குடிச்சிட்டு மண்டையை போட்டாங்க கொஞ்சம் பேர். இமீடியட்டா முதலமைச்சரே வர்றாரு. வேங்க வயல்ல மலம் கலந்துட்டாங்க குடிக்கிற தண்ணியில அப்படின்னு நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் போராடியாச்சு. தோழமை சுட்டுதல் பண்ணக்கூடிய திருமாவளவனும் கேட்டாச்சு. முதலமைச்சருக்கு காதலே விழலை. அவர் ஊட்டி போயிட்டாப்ல, டூர் போயிட்டாப்ல. ஆனா இந்த கள்ள சாராய மேட்டருக்கு இம்மீடியட்டா முதல்வர் கண் கலங்கிட்டாப்ல. கண் கலங்கி வர்றாரு. வந்து என்ன செய்யறாப்ல, 10 லட்சம் டாஸ்மாக்ல அரசாங்கத்துக்கு வரி கட்டி குடிக்கிற குடிமகனுக்கு 10 பைசா இல்லாம செத்தா எவனும் கேட்க நாதி இல்லை. ஆனா இந்த வரி கட்டாம வாங்கிக்கிட்டு இருந்த இந்த திராவிட திருட்டு பானத்தை குடிச்ச பயிர்களுக்கு 10 லட்சம் இம்மீடியட்டா. இதுல வேடிக்கை பாருங்க, சில இடங்கள்ல பெண்களும் குடிச்சு இறந்துருக்காங்க. அப்போ தாயும் தகப்பனும் இல்லாம ஒரு குழந்தை அனாதையாயிடுது, குடிச்சு செத்து போயிட்டாங்க. அந்த குழந்தை அனாதையாச்சு, அந்த குழந்தையை காப்பாற்றணும். இது வந்து அரசாங்கத்துடைய வேலை தான், கண்டிப்பாக வேலை தான். ஏன்னா அரசாங்கம் பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிச்சு, அதனால தான் மது விற்பனை ஆச்சு, குடிச்சாங்க, இறந்து போயிட்டாங்க. இந்த குழந்தை அவங்களுக்கான வெல்விஷர் செஞ்சதெல்லாம் நல்ல விஷயம் தான், அதை பாராட்டுக்கள், வாழ்த்தலாம். இந்த குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலில் படுத்துக்க நோய்க்கு வைத்தியம் பார்க்க இவனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு 50,000 எவன் போட்டு காசுல இதுக்கு, எவன் போட்டு காசுல? நியாயமாக இந்த கள்ளச்சாராயத்தை சொல்லக்கூடிய இந்த திராவிட பானத்தை தயாரித்து விற்பனை செஞ்சு அது மூலமாக லாபம் அடைஞ்சவனுடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணி அவங்கள தூக்கி உள்ள ஜெயிலில் போட்டு அவங்க சொத்துக்களை விற்று அதன் மூலமாக வந்த பணத்தில் இவங்களுக்கு நிதி உதவி கொடுத்துருக்கலாம். கொடுக்கணும்னு விருப்பப்பட்ட அரசாங்கம், இல்லைன்னா அதை பூரா அரசாங்கம் கஜானால சேர்த்துக்கலாம். இதைத்தானே ஒரு முதலமைச்சர் செய்யணும். ஆனால் என்ன செய்யறாப்புல, கள்ளசாராயம் குடிச்சு செத்தனா இமீடியட்டாக 10 லட்சம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு ஊக்குவிக்கிறாங்க. இந்த செயல் வந்து உண்மையிலே வருத்தம் அளிக்குது. இது வந்து தேவையில்லாதது, இது வந்து தேவையில்லாதது. நாட்டில் இராணுவ வீரன், நம்ம நாட்டின் பாதுகாப்புக்காக இராணுவ வீரன் இறந்து அவன் உடல் இங்கே தமிழ்நாட்டுக்கு அவன் சொந்த ஊருக்கு வருது. 2 லட்சம் 1 லட்சம்னு அனௌன்ஸ் பண்ணுறீங்க. குடிச்சிட்டு செத்து போகிறான் குடிகாரன் நாய், அவனுக்கு எங்கடா 10 லட்சம் அப்படின்றத தமிழ்நாட்டில் கேட்கறதுக்கு எந்த கட்சிக்கும் ஆண்மை இல்லை. ஒரே ஒரு மனுஷன் கேட்டாப்புல, அவர் பெயர் செந்தமிழன் சீமான். கூடுதலாக இந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இறந்து அவங்க போனாங்க இல்லையா, நாடு முழுமைக்கு எல்லாரும் துக்கலையை பாடிக்கிட்டு இருக்காங்க. சரி போய் பார்த்துருவோம், கள நிலவரம் என்ன, எங்கெங்கே சாராயம் விற்கப்படுது, என்ன பிரச்சனை அப்படின்றத போய் தெரிஞ்சுக்கிறதுக்காக போகிறாப்புல. அங்கே இருந்த கழக கண்மணிகள், இப்போ குடிக்காரனை பார்த்து குடிகாரன்னு சொல்லாதீங்க, அவங்க மதுப்பிரியர்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த கருத்தை ஆதரிக்கக்கூடிய கழக கண்மணிகள் அங்கே காத்திருக்காங்க. அவர் வர்றதுப்போ காத்திருந்து, அது எப்படி நீங்கள் எங்கள் எம்எல்ஏ தப்பு பண்ணியிருக்காருன்னு சொல்லுவீங்க, எங்கள் எம்எல்ஏக்கு தெரியாமல் இங்கே எப்படி விற்பாங்க, நீங்கள் எப்படி நீங்கள் வீடியோவில் பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே கோபப்பட்டு தாக்குதலுக்கு முற்படுறாங்க.
அதுக்குள்ளே சுதாரிச்சுக்கிட்ட சாட்டை துரைமுருகன் சற்று பின்வாங்கிடுறாரு. அதுக்கப்புறம் அப்படியே காரில் கிளம்பி வந்துடுறாரு. அவருக்கு கொஞ்சம் கைகளை பாடுறதுக்குள்ளே சுதாரிச்சுக்கிறார். ஸோ இதுதான் நடக்குது. அப்போ சாட்டை துரைமுருகன் தாக்கப்பட்டார், அடிதடி நடந்துச்சு, அவர் அப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு இணையதளங்களில் போடுறதும் சரி, நியூஸ் மீடியாக்கள் போடுறதும் சரி, இதெல்லாம் ஒரு பரபரப்பு தான். ஏன்னா அங்கனக்குள்ளே நிற்கிறான் கேமரா வச்சுட்டு, ஏதாவது இளவு விழாதா பணம் விழாதா அதை வச்சு வீடியோ போடுமான்னு காத்திருக்கேன் எல்லா நியூஸ் சேனலும். ஒன்றும் இல்லை. ஏற்கனவே குடிகார நாயை குடிச்சவரை பூரா செத்தவனை பூரா கொண்டு போய் மொத்தமாக போட்டு எரிச்சாச்சு. 24 ஹவர்ஸில் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. கிளைம் வந்து எப்படி எல்ஐசியில் பாலிசி போட்டால் கூட இவ்வளோ சீக்கிரம் அமௌண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்களான்னு தெரியாது. ஆனால் இவங்க அவ்வளோ சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வேகமாக வந்துருச்சு நிதி, உடனே பணத்தை போட்டு எரிச்சாச்சு. இந்த லட்சணத்தில் போயிட்டு இருக்கு கவர்மெண்ட்டு. வேகமாக நடக்குது. வேற நியூஸ் போடுறது ஒன்றுலையும் காத்திருக்கிறப்போ சாட்டை துரைமுருகன் அங்கே போகிறாரு, எதர்ச்சியாக போகிறாரு, அந்த நியூஸை பெருசாக்குறாங்க. சரி, இவ்வளோ பெருசாக்குனாங்களே நியூஸ் மீடியாக்கள், இந்த சாராயம் எத்தனை வருஷமா விற்கிறான், எவன் விற்கிறான், எந்த எம்எல்ஏ கட்டுப்பாட்டில் இருக்குது, அந்த பகுதியினுடைய விஏஓ யாரு, வருவாய் அதிகாரி யாரு, இன்ஸ்பெக்டர் யாரு, ஏன் இதை கண்டுக்கல அப்படின்னு அவங்கள்ட்ட நான் பேட்டி எடுக்கலையே, ஏன் செஞ்சிருக்கணும்ல. அப்போ நியூஸ் மீடியாக்கள் சமூகத்தினுடைய மூன்றாவது தூண், சமூகத்தின் நான்காவது தூண் அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய். பரபரப்பாக நியூஸை போடணும், அதில் ஏதாவது விளம்பரத்தை போடணும், அது மூலமாக டிஆர்பி ஏற்றணும், ஆடு ரெவன்யூ வாங்கிக்கணும், விளம்பர வருவாயை வாங்கி கல்லா கட்டிக்கணும். இதுதான் நோக்கம், இதுதான் நோக்கம், வேற எந்த நோக்கமும் இல்லை மீடியாவுக்கு. அப்போ நாம் தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சாட்டை துரைமுருகன் தாக்கப்பட்டாரா அப்படின்றத தாண்டி அந்த இடத்துல கழக கண்மணிகள் நாம் தமிழர் கட்சி வைக்கக்கூடிய அந்த கருத்தை எதிர்க்கிறான். செத்தவனுக்கு ஏன்டா பணம் கொடுக்குறீங்க, குடிச்சிட்டு செத்து போன அயோக்கியர்களுக்கு ஏன் பணம் கொடுக்குறீங்க, அது மக்கள் வரி பணத்தை கொண்டு ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டது அவனுக்கு வலிக்குது. ஏன்? குடியை ஆதரிக்கிற கூட்டம் தானே அது, குடியை ஆதரிக்கிற கூட்டம் தானே. சாராயம் எவன் விற்கிறானோ அவனை தான் எம்எல்ஏ ஆக்கணும், சாராயம் எவன் அதை ஆதரிக்கிறானோ அதை தான் முதலமைச்சர் ஆக்கணும்னு நினைக்கிற அந்த கூட்டத்திட்ட போய் குடிக்காதீங்க, உடலுக்கு கேடு, மது உயிருக்கு நாட்டுக்கு கேடுன்னு சொன்னா கேட்பாங்களா? அந்த கொள்கையை ஆதரித்து தீவிரமாக பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அங்கே போனால் அவரை பார்த்து சும்மா இருப்பாங்களா? கோபம் வரும்ல. அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் சாட்டை துரைமுருகன் மேலே காட்டியிருக்காங்க. ஆனால் இது எல்லாமே ஒரு பாசிட்டிவ் சைனாக தான் நம்ம எடுத்துக்கணும். என்னங்க பாசிட்டிவ் சைன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே குடிச்சிட்டு செத்து போன பிறகு காசு கொடுத்து ஆதரிக்கல, கழக ஊப்பிகள் மட்டும் தான் ஆதரிக்கிறேன். உண்மையை சொல்ல போனால் எவனுமே ஆதரிக்கல. குடியார பேர் செத்து போன ஏகடா கவர்மெண்ட் கொடுக்குறியா, முட்டா பரவாயில்ல நீங்கள் அப்படின்றதான் யதார்த்தமாக இணையதளங்களில் பல பேர் கேட்குறான். எல்ஐசியில் பாலிசி போட்டவங்க கூட லேட்டாக கிடைக்குது இன்சூரன்ஸு, இவங்க குடிச்சிட்டு செத்தவொடனே இமீடியட்டாக கிடைக்குதுடா அப்படின்றது போல தான் மக்கள் கருத்துக்களை போடுறான். நாம் தமிழர் கட்சி மேலே இந்த விவகாரத்தில் வன்மத்தை கக்கணும்னு நினச்சா திமுகவுக்கு அது பேக் ஃபயராக தான் முடியும். ஸோ சாட்டை துரைமுருகன் மேலே இன்னும் கொஞ்சம் கடுமையான விமர்சனங்களை அங்கே கூட்டங்கள் வைக்க வைக்க அது நாம் தமிழர் கட்சிக்கான வளர்ச்சியாகத்தான் போய் முடியுமே தவிர எந்த விதத்திலும் அது டவுன் கிரேட் கொடுக்காது, அது வந்து நெகட்டிவ் இம்பேக்டை கிரியேட் பண்ணாதுங்கிறதா என்னுடைய கருத்தாக இருக்குது. சரி, இந்த திராவிட பானத்தை பற்றி உங்களுக்கு என்ன கருத்து இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நாம் ஒரு சில வார்த்தைகளை நீ அழுத்தம் திருத்தமாக மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேணும் அப்படிங்கிறதா என்னுடைய தம்பியினுடைய ரெக்வஸ்ட். அது என்ன வார்த்தைப்பா அப்படின்னு சொன்னால், நம்ம எல்லாரும் டாஸ்மாக்கு சாராயம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கோம்.
அந்த வார்த்தையை கொஞ்சம் மாற்றணும். இந்த வார்த்தையை கொஞ்சம் மாற்ற வேண்டும். ஏன்னா இது ரொம்ப வருஷமாக சாராயம் சொல்லிக்கிட்டு இருக்கான், மக்கள் அதை கவனத்தில் ஏற்றுக்கல. ஓ சாராயமா போயிடுறான், ஓ டாஸ்மார்க் அப்படின்னு போயிடுறான். அப்போது இந்த கவனத்தை கொஞ்சம் நம்ம பக்கம் திருப்பணும்னா இந்த சாராய விவகாரத்தில் திராவிட பானம், திராவிட பானம் அப்படின்ற வார்த்தையை நீங்கள் அடிக்கடி மக்கள்கிட்ட பேசி அந்த வார்த்தையை பிரபலப்படுத்தி அதன் மூலமாகத்தான் இனி அரசியல் செய்ய வேண்டும், மக்களை கவனிக்க வைக்க வேண்டும். ஏன்னா தமிழகத்தில் இந்த திராவிட பானத்தை திறந்து விட்டது எந்த ஆட்சி? திராவிட முன்னேற்ற கழகம். அதை தொடர்ந்து நடத்துவது எந்த ஆட்சி? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதை நெறிமுறைப்படுத்தி ஒன்றா கொண்டு வந்தது யாரு? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்னமும் அதை அப்படியே தக்க வச்சு நடத்துறது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். ஆக இரண்டு திராவிட கட்சிகளும் தொடங்கி தொடர்ந்து நடத்துவதாலே இதுக்கு பேர் திராவிட பானம். அந்த திராவிட பானம்ங்கிற பேரை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் பொழுது இந்த திராவிட பானம்ன்ற வார்த்தை அவங்களுக்கு கொஞ்சம் அவமானத்தை ஏற்படுத்தும் அந்த கட்சிக்கு. அதன் மூலமாக அந்த நெகட்டிவ் ஓட்ஸ் இம்பேக்ட் நமக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பலமாக அமையும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. நீங்கள் அதை கொண்டு போய் சேர்க்கிறதும் சேர்க்காததும் உங்களோட விருப்பம். நீங்கள் வேறு ஏதாவது புதிய வார்த்தைகள் இந்த சரக்கு மிடுக்கு அந்த மாதிரிக்கு வச்சுருந்தீங்கன்னா அதை கமெண்டில் சொல்லுங்கள். அந்த வார்த்தைகளையும் பரப்புங்கள். இனி மக்களை பொறுத்தளவுக்கு டாஸ்மாக்கு சாராயம் சொன்னால் அது சாதாரண ஒரு வார்த்தையை கடந்து போயிடுறான். ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்றத யோசிக்கணும் தான் என்னுடைய விருப்பம். சரி, அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் அது வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும்னா, என்ன பெயர் வைக்கலாம் டாஸ்மாக்குக்கு புதுசாக அப்படின்னு யோசிங்க. நீங்கள் யோசித்த பேர் எனக்கு அப்படியே ஞாபகம் வருது. நீங்கள் என்ன பேர் வச்சிருக்கீங்கிறத நான் யூகிச்சிட்டேன். கமெண்டில் போடும்னு நான் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.